மக்களே, ஒரு பெரிய காட்டுக்குள்ள தனிய நான் மேற்கொண்ட பயணம். இந்த காடு பார்த்தீங்கன்னா மிக உயரமான காடு. அதோட எந்த மக்கள் நடமாட்டங்களும் இல்லாத ஆழமான காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதிக்குள்ள ஏராளமான விஷயங்களை இந்த பயணத்தினூடாக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்கள், அதனுடைய அடையாளங்கள், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காட்டில் பாறைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைகள் தங்களுடைய உடலை உரசுகின்ற அந்த கற்பாறைகள், வெட்டை வெளியான காடுகள், மனதை கலங்கச் செய்யும் சில்வண்டுகளின் ஓசைகள் என்று நிறைய விஷயங்களை இந்த காணொளியில உங்களுக்காக நான் தந்திருக்கிறேன். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. காணொலியின் கடைசி பகுதி வரை மிக சுவாரஸ்யமான நல்ல பல விடயங்களை உங்களுக்காக சேர்த்திருக்கிறேன். ஆகவே காணொலிக்குள்ள போவோம். அதுக்கு முன்னுக்கு இந்த காணொலியை புதிதாக பார்க்கின்றவர்கள் mlfhistory சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொண்டீங்கன்னு சொன்னால், அதோட ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க காணொலிக்குள்ள. இன்றைக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்டு பகுதிகளால தான் எங்களுடைய பயணம் இருக்க போகுது. இந்த காட்டுப்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அழகாக இருக்குது. இந்த காடுகளில் ரெண்டு வகையான காடுகள் இருக்கும். ஒன்று உயர்ந்த காடுகள் இருக்கும், மற்றொரு காடு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை காடுகளாக இருக்கும். இந்த காட்டை பார்க்க உங்களுக்கு தெரியும், மிக உயரமான காடு, பார்ப்பதற்கு மிக ரம்மியமாக இருக்குது. இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போகுதுன்ற எனக்கு தெரியல. ஆனால் இந்த பாதையினூடாக நிறைய உளவு இயந்திரங்கள் போனதற்கான தடயங்கள், அதோட அதனுடைய அடையாளங்கள் இந்த பாதையில இருக்குது. இந்த பாதையினூடாக நான் போகைக்குள்ள பல விஷயங்களை அவதானித்தினான். இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு பாதை. ஏன்னு சொன்னால் இந்த பகுதியில் அந்த காட்டு மிருகங்களுடைய நிறைய நடமாட்டங்கள் இருக்குது. ஏன்னா அந்த மிருகங்களோட கால் தடங்களை நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன். இந்த காட்டுக்குள்ளால தனியாக போகிறதுக்கே ஒரு பயமான ஒரு அனுபவமாக இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சில்வண்டுகள்ன்ற சத்தம் உங்களுக்கு இந்த பகுதியில் கேட்கக்கூடியதாக இருக்கும். இந்த காடுகளுக்குள்ள சில்வண்டுகளின் இரைச்சல் ஒரு வகையான ஒரு மன கலக்கத்தையும் உண்டு பண்ணும். அதே நேரம் ஒரு இனிமையையும் ஏற்படுத்தும். அப்படி அந்த சில்வண்டுகளின் சத்தம் இருக்கும். இந்த காடு பார்த்தீங்கன்னா மிக உயரமான காடு. எல்லா இடங்களுமே பச்சை பசையில் இருக்கு. இந்த காலத்தில் நிறைய மழை பெய்து கொண்டிருக்கிறதால இந்த காட்டில் இப்படியான ஒரு நிலைமை இருக்குது. பார்க்கிறதுக்கு நல்ல அழகா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் நான் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இது எங்க போகுது இந்த பாதை? இந்த காட்டுக்குள்ள நடக்கிறது மனசுக்கு நல்ல இதமாயிருக்கும். ஆனால் பயமும் இருக்கு. நிறைய விஷயங்கள் நான் இந்த காணொலியில பின்னுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மிருகங்களுடைய கால் தடங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் நல்ல அழகான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இந்த காணொலியினுடைய பிற்பகுதியிலே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த காட்டை பாருங்க, அவ்வளவு அழகான காடு. இது இந்த இப்படியான காடுகளுக்குள்ள பயணம் செய்யறதுக்கு எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கிற இல்லை. அந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு தான் நான் இந்த காடுகளுக்குள்ளால போகிக்குள்ள உங்களுக்கு இந்த காடினுடைய அழகை காட்டுறதுக்காக நான் இந்த காட்சிகளை பதிவு செய்திருக்கிறேன். மிக அழகாக இருக்கு பாருங்க. உயரமான காடுகள். இந்த காடுகளில் தான் ஏராளமான காட்டு மிருகங்கள் வந்து வாழும். என்னென்னு சொன்னால் இங்குதான் அந்த மிருகங்களுக்கு தேவையான எல்லா உணவும் கிடைக்கும், நீரும் கிடைக்கும். அதே நேரம் நிறைய புல் புற்கள் வளர்ந்திருக்கிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த பாதையை பாருங்க, அப்படியே போய்கொண்டிருக்கு. நல்ல ஒரு சோலையான காடு, மிக உயர்ந்த காடு. மரங்களெல்லாம் மிக உயரமாக இருக்குது. அதே நேரம் பச்சை பசையில் என்று நல்லா வளர்ந்து போயிருக்கிற மரங்களாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மரங்கள் அவ்வளவு மிக உயரமாக வளர்ந்திருக்கு. அதே நேரம் அநேகமான மரங்கள் அப்படியே நேர வளர்ந்திருக்கிறத உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இவ்வளவு உயரமாக இந்த மரங்கள் வளர்ந்திருக்குது. அப்படி ஒரு ரம்மியமான காட்சி, பார்க்கறதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். இப்படியான காட்சிகள் பார்க்கறதுக்கு எல்லோருக்குமே கிடைக்கிற இல்லை. ஏனென்றால் சில இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகளை நாங்கள் காணணும்னா நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டி வரும். அப்படி இருந்தும் காடுகளுக்குள்ள பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஆனால் என்னை பொறுத்தளவில் அந்த சந்தர்ப்பம் எனக்கு நிறையவே இருக்குது. எனக்கு இயற்கையை ரசிக்கிறதுக்கு நிறைய விருப்பமும் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்படியான சந்தர்ப்பங்கள் வரைக்குள்ள நான் அதை மிஸ் பண்ணுற இல்லை. என்னன்னு சொன்னால் அப்படியா இருக்கும் இந்த காட்சிகள். தொடர்ந்து பாருங்க, இப்படி இந்த பாதை போய்கொண்டே இருக்குது. மனசுக்குள்ள சின்ன பயம்தானே. என்னன்னு சொன்னால் ஏதாவது மிருகங்கள் வந்தால் தனியாக போய் கொண்டிருக்கக்குள்ள உண்மையாக ஆபத்து தான். இருந்தாலும் இதை பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருந்தபடியாக நான் அப்படியே போய் கொண்டேன். இந்த காட்சியை பாருங்க, அதே காட்டுக்குள்ளே தான் இந்த புல்வெளியும் இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. இந்த புல்வெளிகளில் மேய்கிறதுக்கு தான் இந்த மிருகங்கள் கூடுதலாக மான்கள், மரைகள், மற்ற அதை விட யானைகள்லாம் இப்படியான புட்களில் தேடி வரும். தூர இடங்கள்ல இருந்தும் இந்த புட்களை வந்து தேடி வர்றது யானையின் பண்பு. ஏனெண்டா அதுக்கு வந்து இந்த புற்களுடைய பசுமையான அந்த வாசனை வந்து நீண்ட தூரத்துக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த யானைகளுக்கு இருக்குது. ஆகவே இப்படியான இடங்களுக்கு யானைகள் தேடி வரும். ஸோ அதை ரசித்து கொண்டு அப்படியே இஞ்சால வந்தால் இந்த காட்டை பாருங்க, അതിൻ്റെ தொடர்ச்சி தான். அந்த பாதையால் நான் வந்து இந்த இடத்தை சேர்ந்திருக்கிறேன். இந்த இடத்தை பாருங்க, இவ்வளவு மிக உயர்ந்த காடுகள்லாம் இப்படி கீழே ஒன்றுமே இல்லாமல் வெட்டியாக இருக்குது. பாருங்க, அந்த ஒரு மரங்கள் தூரத்துக்கு தூரம்தான் வளர்ந்துருக்குது. கீழே வந்து ஒரு வெட்டியாக இருக்குது. அப்படி பார்க்குறதுக்கு எந்த சின்ன மரங்கள் எதுவுமே இல்லை. இவ்வளோ உயர காடுன்னு பாருங்க, கீழே அப்படியே ஃபுல்லாக வெட்டியாக தான் இருக்குது, எந்த மரங்களுமே இல்லை. பார்க்குறதுக்கு நல்ல ஆசையாக இருக்குது. அந்த மரத்தினுடைய இலைகளும் குலைகளும் விழுந்து காஞ்சி போயிருக்கிற அந்த தோற்றம் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அப்படியே நான் பார்த்து கொண்டு வந்தேன். நான் பார்த்து கொண்டு வரைக்குள்ள நிறைய இடங்களை நான் அவதானித்த விஷயம், யானைகளுடைய கால் தடங்கள் ஏராளமாக இருந்தது. யானைகள் போய் வந்த பாதைகள் இருந்தது. அது மட்டும் இல்லை, இப்படியான காடுகளில் கரடிகள் வாழ்கிறது வந்து கூட. ஏனெண்டா இந்த காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் பழுக்கிற ஒரு காலம், அதாவது காட்டு பழங்கள் பழுக்கிற ஒரு காலம். காட்டுப்பழங்கள்னு சொல்லிக்கல இப்போ ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதத்தில் பாலைப்பழங்கள் வந்து ஏராளமாக பழுக்கும். அதோடு காட்டில் இப்போ அந்த வீரப்பழம் என்று சொல்லப்படுற பழங்களும் ஏராளமாக பழுக்கும். இந்த காணொலியில் அதை உங்களுக்கு காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. ஆனால் அடுத்த காணொலிகளில் நிச்சயமாக நான் காட்டுவேன். இந்த வீரப்பழம்ன்றது மரம் ஃபுல்லாக அப்படியே சிவப்பு நிறத்தில் நிறைய பூத்து போய் நிறைய காய்த்து பழுத்து இருக்கும். நல்ல பழங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்கும். ஒரு பழுக்காத அல்லது அரைவாசி பழுத்திருக்கிற பழங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செம்மஞ்சள் நிறத்தில் இருக்கும். காய்கள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். அதே நேரம் ஒரு இடைப்பட்ட இடைப்பருவமுடைய பழுத்த பழங்கள் ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஆக இதில் எல்லா நிறங்களும் இணைஞ்ச ஒரு அழகான ஒரு தோற்றம் வந்து இந்த மரத்தில் இருக்குது. இந்த மரங்கள் வீர மரங்கள் பழுத்திருக்கைக்குள்ள. ஸோ அப்படியான காட்சிகளை நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு தருவேன். ஸோ இந்த காட்டை பாருங்க, நான் இப்படியே நடந்து கொண்டு போனான். இந்த பாதையால் போகைக்குள்ளே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த காட்சிகளில் பாருங்க, நிறைய வண்ணத்து பூச்சிகள் வந்து பறந்து திரியுது. இந்த பாருங்க, இதை பாருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு கற்பாறை ஒன்று வளர்ந்து போயிருக்கு. நான் அதில் என்ன காட்டுறேன்னுண்டா, யானைகள் பாருங்க, அந்த கற்பாறையில் வந்து உடம்பை தேய்ச்சிருக்குது. அந்த சேறு, அந்த சகதி வந்து அப்படியே படிஞ்சு போயிருக்கு, அந்த அடையாளங்கள் இருக்குது. இந்த கற்பாறையை பாருங்க, நல்ல அழகாக இருக்குது. பாசிகளும் படிஞ்சிருக்கிற ஒரு தோற்றம். இது ஒரு சின்ன ஆறு, நடுக்காட்டுக்குள்ளே இருக்கிற ஆறு. உண்மையாக எனக்கு இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நிற்கல கொஞ்சம் மனசுக்கு திக் திக் கண்டு இருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த இடங்கள் வந்து பயங்கரமான இடங்கள். இந்த இடங்களில் வந்து கரடிகள் வாழ்கிறது வந்து நிறைய. அதோட இந்த பழங்கள் பழுக்கிற சீசனில் நிறைய இருக்கும். இந்த காட்சியை பாருங்க. இது வந்து யானையினுடைய கால் தடங்கள்லாம் நான் இப்போ காட்டுறேன். நான் இந்த பாதையால் போகைக்குள்ள இருந்தது பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு வட்டமாக அந்த யானை உலக்கின இடம் வந்து அப்படியே இருக்கு. இதில் பாருங்க, வடிவம் உங்களுக்கு தெரியும் பாருங்க, மிகப்பெரிய அடையாளம். இந்த இது அப்படியே ஃபுல்லாக பெரிய ஒரு வட்டம். அதோட அதை பாருங்க, இந்த பெரிய இது அதில் நான் கால் உலக்கி கொண்டு வந்த அடையாளம் இருக்குது. இஞ்சால பாருங்க, இங்கே இதை பாருங்க, இன்னும் போய் வந்திருக்குது, என்னென்னு தெரியல. வேறு ஏதாவது மிருகங்களும் போய் வந்திருக்கிற அடையாளங்களும் இருக்குது. அதோட அந்த கற்பாறைகள் வந்து அதன் தொடர்ச்சி அப்படியே இருக்குது இஞ்சால. அதில் நான் அப்படியே ஒரு பக்கத்தால் போய் அப்போ ஏறி இந்த காட்டை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்து ரசிக்கக்கூடியதாக இருந்து நல்லா இருந்தது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய எல்லா பகுதிகளிலையும் மழை வீழ்ச்சி வந்து தொடர்ச்சியாக இருக்குது இந்த வருஷம். அதாவது குறிப்பாக இந்த காலங்களில் மழை வீழ்ச்சி வந்து குறைவாக இருக்கிறது தான் வழமை. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடம் தொடர்ச்சியாக ஒரு இடைவிட்டு இடைவிட்டு மழை வீழ்ச்சி வந்து கிடைச்சி கொண்டே இருக்குது. ஸோ அதுதான் இந்த காட்டினுடைய பகுதி வந்து பசுமையாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயில் இருக்கிற ஒரு காலம்தான், நாள் தான், நல்ல அழகான ஒரு தோற்றம். ஸோ மேலே அந்த கற்பாறையில் இருந்து தான் இந்த காணொலி அப்படியே நான் கொஞ்ச நேரம் பதிவு செய்தேன். நான் பார்க்குறதுக்கு நல்ல ரம்யமாக இருந்தது. உண்மையில் இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாருக்குமே கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அப்படியான காட்சிகளை உங்களுக்கு பதிவிடுறதில் எனக்கு வந்து சந்தோஷம். எல்லாரும் இப்படியான காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனெண்டா இந்த நகரப்புறங்கள வாழ்கிறாக்கள் காடுகளுக்கு போகிறதுன்றது பெரிய அளவு குறைவு. காடுகளுக்கு போகணுமெண்டா அவைகள் நீண்ட தூரம் பயணம் செய்திருக்க வேணும். அப்படி இருந்தும் அந்த காடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. காடுகளுக்குள்ள திரியக்குள்ள ஏராளமான பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது, உயிராபத்துக்கள் இருக்குது, மிருகங்கள், அதே போல் பாம்புகள், விஷ பூச்சிகள்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே இருக்குது. அதோட பயம், தனியாக போக இயலாது, வேறு யாரும் சேர்ந்து போகணும். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் இதில் இந்த பகுதிக்குள்ளே நான் தனியத்தான் வந்தேன். நான் அப்படியே பார்த்து கொண்டு வர அழகாக இருந்தபடியாக அது எல்லாரையும் காட்சிப்படுத்தணுமென்றதுக்காண்டி வந்தேன் நான். இதுலேயும் ஒரு கற்பாறை பாருங்கள். இந்த கற்பாறைகளில் கூடுதலாக யானை வந்து உரசி இருக்கிற அந்த அடையாளங்கள் இருக்குது பாருங்கள். சேறு படிஞ்சிருக்கு இந்த கற்பாறைகளில். இது வந்து யானை என்ன செய்யும்னு சொன்னால் இந்த சாப்பிட்டுட்டு வந்து ஓய்வு நேரங்களில் அதில் நின்று அந்த உடம்பை தேய்க்கிற அந்த அடையாளங்கள்லாம் இதில் இருக்கு பாருங்க. இப்போ இந்த கற்பாறையில் இவ்வளோ உயரத்தில் தேய்ச்சிருக்குன்னு சொன்னால் இந்த பகுதியில் வாழ்கிற யானைகள்ட உயரத்தை பாருங்க, இவ்வளோ உயரமாக இருக்கும்னு சொல்லி கற்பனை செய்த பார்க்க இயலாது, பயம். ஸோ அப்படியே நான் இந்த பகுதிக்குள்ள அப்படியே வந்துட்டு திரும்பவும்னு சொல்லி பார்த்தேன். சரி மக்களே, மீண்டும் இதே மாதிரியானதொரு இன்னும் ஒரு காணொளியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட mlfhistory சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் உங்களை நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா நீங்கள் என்னுடைய சேனலில் இருக்க எல்லா காணொளிகளையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு அழகான இயற்கை காட்சியோட இலங்கையினுடைய வனப்பு மிகு காடுகள் என்ற அழகோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் வேண்டி நிற்கிறேன். நன்றி, வணக்கம்.